பேரன்பும் பெருங்கோபமும் திரைப்படம் சாதிய பிரச்சனைகளை மிக நுட்பமாக அணுகுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சிவபிரகாஷ் இயக்கத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா இசையில் உருவாகியுள்ள திரைப்படம் பேரன்பும் பெருங்கோபமும். இத்திரைப்படத்தை பார்த்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த திருமாவளவன் படத்தின் இயக்குனர் சிவபிரகாஷை பாராட்டியுள்ளார். மேலும் நாட்டார் தெய்வங்கள் படுகொலை செய்யப்பட்டு பின்னர் தெய்வங்களான கதைகளை சுட்டிக்காட்டி அதன் அடிப்படையில் பேரன்பும் பெருங்கோபமும் திரைப்படம் அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
படுகொலை செய்கிற கலாச்சாரமும் நம்மிடையே வலுவாக இருக்கிறது. அவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களே இங்கு தெய்வங்களாக வணங்கப்படுகிற, வழிபாடு செய்யப்படுகிற ஒரு கலாச்சாரமும் நம்மிடையே வளர்ந்திருக்கிறது. மதுரை வீரன் சாமி கூட அவ்வாறு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு அதன் அடிப்படையிலே படுகொலை செய்யப்பட்ட ஒரு வரலாறாகத்தான் நாம் காண்கிறோம். இயக்குனர் சிவபிரகாசம் அவர்கள் படைத்திருக்கிற பேரன்பும் பெருங்கோபமும் என்கிற இந்த திரைப்படம் புதிய கோணத்தில் ஆணவ கொலையை அணுகுகிறது. தம்பி விஜித் பச்சான் அவர்கள் முதல் படத்தில் நடிக்கிறார் என்கிற எண்ணமே ஏற்படாத அளவுக்கு மிக இயல்பாக சிறப்பாக நடித்திருக்கிறார். ஆழமான கருத்துக்களை விவாதமாக்கியிருக்கிறார். சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிறார். இயக்குனர் சிவபிரகாசம் அவர்கள் கையாண்டிருக்கிற உத்தி பலரையும் வியப்பில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.